வரவேற்பு உண்மையிலேயே நல்லா இருக்கு. நீங்களே சுற்றி இருந்து பார்க்குறீங்க. இன்னைக்கு எல்லா கட்சிக்காரங்களும் திருப்பரங்குன்றம்ல சாமி தரிசனம் பண்ணி தான் பிரச்சாரம் ஆரம்பிக்க வந்திருக்கோம். உண்மையிலே இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டணியும் சேர்ந்து வரவேற்பு உண்மையிலேயே மக்கள் மத்தியிலும் நல்ல பெ பெருசாக இருக்குங்க.
சார் ஏற்கனவே சார்
அந்தந்த கட்சி அந்தந்த கட்சியை சார்ந்த வேட்பாளர்களுக்கே வந்து ஆதரவு கொடுக்க மாட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, வேலை செய்ய மாட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. தோழமை கட்சியா நீங்க போட்டியிடுறீங்க, அதிமுகவை சார்ந்தவர்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சாரம் பண்றாங்க?
வலது இடதுமாவே நாங்கள் தான் இருக்கோம்.
ஆ அதான் ரெண்டு தூண் மாதிரி அண்ணன் லெஃப்ட்லையும் ரைட்லையும் இருக்காங்க.
அங்கிட்டு அங்கிட்டு ராஜேந்திர ராஜன் செல்லா பாலாஜி இருக்காரு, இங்கே ராஜேந்திர பாலாஜி இருக்காரு.
லெஃப்ட்ல இருக்காரு
ஒரு வேட்பாளரா ஒரு வேட்பாளரா தொடர்ந்து நீங்க
நாங்கள் தான் எங்கள் வந்து இங்கிட்டு நேதாஜி சுபாஷ் இருக்கு. இதுலேருந்தே நீங்கள் பார்த்துக்கலாம் கூட்டணி எப்படி பின்னாடி அவர் பாதுகாப்பாக இருக்கும், பலமாக இருக்கும், பக்கபலமாக இருக்கும், உறுதுணையாக இருக்கும், எவ்வளவு வேலை பார்த்துட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும்.
பார்க்கலாம். ஆமாம்,
சார் ஏற்கனவே வெற்றி பெற்ற மாணிக்கம் தாகூர், ராதிகா சரத்குமார், இப்ப நீங்க டஃபா இருக்குமே, உங்களுக்கு எப்படி சார் இருக்கு இந்த இது?
யாருக்கு டப்பா இருக்கு?
டஃபா இருக்கு தெரியல
அவங்களுக்கா?
அவங்க அண்ணன் அவங்களுக்கு
சொல்லுங்க சார்.
விருதுநகர் தொகுதியில பத்து ஆண்டுகளுக்கு பிறகு விருதுநகர்
தான் டஃப்பாக இருக்கும்.
வெறு
தொகுதி விஐபி தொகுதியா மாற்றப்பட்டிருக்கு. போட்டி எப்படி இருக்கும்?
நீங்கள்
போட்டியை பொறுத்த
அண்ணன்
நீங்கள் சார் நீங்கள்
வரைக்கும் கடுமையா இருக்குன்னு
இருக்க வரைக்குமே
சார்
சொல்றாங்க.
விருதுநகர் விஐபி தொகுதி தான்.
நீங்கள் நீங்கள் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் வந்து ஒரு மக்கள் பிரதிநிதியாக வரக்கூடியவங்கள், ராஜன் செல்லா பாலாஜியோ நானோ நாங்களும் ஜெயிச்சிருக்கிற ஆளுங்க, மந்திரியாக இருந்திருக்கோம், மேயராக இருந்திருக்காரு. ஏதாவது மக்களை பார்த்துக்கிட்டு பிரச்சனை சந்திச்சுக்கிட்டு மக்கள் பிரச்சனை பேசிக்கிட்டு நல்லது கெட்டது, கல்யாண வீடு கல்யாண வீடு, பூப்பணி நீராட்டு வீடு, நல்லது கெட்டதுக்கு மக்களோட பழகிக்கிட்டே இருக்கிறோம். அவங்களே ஊருக்குள்ள ஓட்டு கேட்டு போகும்போது ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்பாங்க மக்கள். இப்போ மக்கள் விழிப்புணர்வாக இருக்காங்க. ஆனால் ஊருக்குள்ளேயே வராமல் ஓட்டு கட்டு வராமல் நன்றி சொல்லியும் வராமல் இப்போ ஓட்டு கட்டு வந்தால் மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னு பாருங்கள். அதனால் வந்து ஏற்கனவே இருந்த எம்பிக்களுக்கு வாய்ப்பு கிடையாது, பிஜேபியினுடைய வேட்பாளருக்கு அந்த வாய்ப்பு கிடையாது. அதிமுக என்பது ரெண்டு கோடிக்கு அதிகமான தொண்டர்களை நிரம்பிய ஒரு நேர்மையான, வலிமையான, வல்லமையான, தெளிவான ஒரு பொதுச்செயலாளரை கொண்ட, எடப்பாடியை கொண்ட ஒரு கட்சி. தேமுதிக கேப்டன் விஜயகாந்தால் தொடக்கப்பட்ட ஒரு கட்சி, பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தலைமையில் இயங்கக்கூடிய கட்சி. அந்த கட்சியினுடைய அவருடைய பையனே நிற்கிறார் போட்டியா. அது வந்து எங்களுக்கு ஒரு பலம். விஜயகாந்த் பையனே விஜய பிரபாகர் இருப்பது அதிமுக கூட்டணிக்கு ஒரு பலம். ஆகவே எங்களுடைய வெற்றி நிர்ணயிக்கப்பட்ட வெற்றி, ஓட்டு வித்தியாசத்தை தான் நாங்கள் உயர்த்தி காட்ட வேண்டும்.
ஒரு வேட்பாளரா விருதுநகர் மக்களுக்கு என்னென்ன விதமான பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி நீங்க கண்டுபிடிச்சிருக்கிறீங்க. உங்கள்ட்ட அதிகப்படியான மக்கள் என்ன கோரிக்கை வச்சிருக்கிறாங்க? வேட்பாளரா தேர்ந்தெடுக்கிற பட்சத்துல முதல் வேலை என்ன பார்க்க போறீங்க?
விருதுநகர் பாராளுமன்ற தொகுதிக்கு ஆறு தொகுதிங்க வருது. ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், ஒவ்வொரு கிராமத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை. ஒரே மாதிரி பிரச்சனை எங்கேயுமே இல்லை. சில ஊரில் ரோடு வசதி, சில ஊரில் தண்ணீர் வசதி, சில ஊரில் டேங்கு கட்டணும், சில ஊரில் மண்டபம் கட்டணும். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்தையும் ஒவ்வொரு கோரிக்கை எல்லாமே சேர்ந்து வர எம்பி ஃபண்ட் எல்லா எல்லா விதமான கோரிக்கையும் நிறைவேற்றுறது தான் என்னோட குறிக்கோளாக இருக்குங்க.
இந்த பண அரசியலை எப்படி பாக்குறீங்க?
ஆ
பணத்தினால் பண அரசியல், தேர்தலுக்கு பணம் கொடுக்குறாங்களே சில கட்சிகள், அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த அரசியலை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க சார்?
நாங்கள் அதை வெறுக்கிறோம்,
வெரி
பண அரசியலை வெறுக்கிறோம்.
வெரி குட்.
அதை பண்ணுறது யாருன்னு உங்களுக்கு தெரியும்.